பாராளுமன்ற உறுப்பினர் பஸ் ஸ்டாண்ட் கலவர யாழ்ப்பாண மக்கள் பாராளுமன்றத்துக்கு உறுப்பினரை அனுப்பினது அன்பு தோழர் மனிதன் மீது வைத்திருந்த நம்பிக்கைக்குத்தான் இன்றைக்கு இதே பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடமாகாண அபிவிருத்தி சம்பந்தமாக கதைக்கிற இடத்தில் போய் தங்கட சொந்த பிரச்சனைக்கு அடிபடுறாங்க அப்போ வேணுமென்னா க்ரீன் கிராஸில் போய் ரூ ரூமை போட்டு எல்லாம் க்ரீன் க்ராஸில் போய் ரெஸ்டாரண்ட்டில் செய்ய வேண்டிய வேலையை தமிழ் மக்களின்ற எதிர்பார்ப்புகளை தமிழ் மக்களின் விருப்பங்களை நாசமாக்குற ஒரு செயற்பாடுகளை இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் செய்கின்றார்கள் அத்துமறி கட்டண கட்டிடங்களை அழிக்கச் சொல்லுவோம் நாம் நாட்டை துப்பரவாக்கச் சொல்லுவோம் நாம் ஆனால் ஒன்றுமே இங்கே நடக்கலை எல்லாமே பூச்சியமாகத்தான் தெரிகின்றது நான் நேரடியாக யாழ்ப்பாண ஆணையாளர் வந்து கந்தப்பசரம் துப்புரவாக்கி போட்டு போகிறார் அதிகாலை ஓய்வு நாளில் அதிகாலை வந்து நின்று துப்புரவாக்கி போட்டு போறார் அன்று பின்னேரம் இது போன மாதம் ஒரு ஆயிட்டு அன்று பின்னேரம் பிளாஸ்டிக்கை கொண்டு வந்து இருக்கிறாங்க கோல் பண்ணி இது பண்ணால் ஒன் ஒன் நைன் அந்த கோல் பண்ணி போட்டு அவர் சமாளிச்சுட்டு போக பார்க்கணும் ஒவ்வொரு தவறுகள் செய்கிற மனிதர்களை நீதிமன்றத்தின் முன் கொண்டு சென்று நிறுத்தி அவர்கள் செய்வது தவறு என்பதை அவர்களுக்கு அடையாளப்படுத்தப்படும் வரை அவர்கள் திருந்த மாட்டார்கள் யாழ்ப்பாண மாநகரம் தூய்மையானதாக கிளீனாக வர வேண்டுமா இருந்தால் போலீசார் முதலில் நல்லவர்களாக மாற வேண்டும் ஜ்பாண மாநகர சபையில் கடமையாற்றுகின்ற அனைத்து உத்தியோகத்தர்களும் தாங்கள் வாங்குகின்ற சம்பளத்துக்கு நேர்மையாக உண்மையாக செயற்பட முன்வர வேண்டும் ரெவன்யூ பொறுப்பானவரை நான் கோல் பண்ணால் அவர் வீட்டிலே ரெண்டு மணிக்கு டிவி சத்தம் கேட்குது ஐயா டிவி பண்ணுங்கன்ற அவர் இல்லை அவர் சொல்கிறார் தம்பி நான் இன்னும் பத்து நிமிஷத்தில் வர்றேன் என்றால் அவர் பத்து நிமிஷம் இல்லை மனுத்தியான தாண்டியும் வரையதில்லை வீதியோரம் முழுக்க ஆட்டோக்களை நிப்பாட்டி வச்சிருக்காங்க நடந்து போகிற பாதையில் மக்கள் போக முடியாமல் இருக்கு இங்க ராணுவத்தை கூட்டி வந்து பஸ் ஸ்டாண்ட துப்புரவாக்குறவையிலே தான் கடந்த அரசாங்கம் எப்படி இந்த ராணுவ மயமாக்கலை வடகிழக்கு மாகாணங்களில் தமிழ் மக்களை அடக்கி ஆள மிரட்ட பயன்படுத்திச்சோ அதே நோக்கோடு தான் அன்பு தோழர் அன்றகுமாரதிசநாயக்காவின் அரசும் செயற்படுகின்றதா ஏன் இராணுவம் என்ன தேவைக்கு பொதுமக்கள் மத்தியில் இராணுவத்தை பயன்படுத்த முனைகின்றீர்கள் அதை வன்மையாக அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு கண்டிப்பதோடு என்பிபி அரசின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தாங்கள் எந்த விடயத்தை எங்கே எப்படி கதைக்க வேண்டும் என்பதை கவனமாக ஆராய்ந்து க கதைக்க பழகிக்கொள்ள வேண்டும் குறிப்பாக வடமாகாணத்தில் யாழ் மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டு அனுப்பின பாராளுமன்ற உறுப்பினர்களில் யாழ்ப்பாண மக்கள் மிகவும் அதிருப்தியோடு இருக்கின்றார்கள் அர்ஜுனாவுக்கும் இளங்குமரனுக்கும் தனிப்பட்ட பிரச்சனை இருந்தால் அது பேச வேண்டிய இடம் அவர்களுடைய வீடாயிருக்கணும் அல்லது வீதியாயிருக்கோனும் வேறு எந்த ஓய்வு ஓய்வை கழிக்கிற இடமாயிருக்கலாம் இது யாழ்ப்பாணத்தை கிளிநொச்சியை யாழ் மாவட்டம் கிளச்சி மாவட்டங்களை அபிவிருத்தி செய்கிற கூட்டங்களில் ஏகப்பட்ட லட்சம் ரூபாய்கள் செலவழிக்கப்பட்டு திரியும் அதிகாரிகள் முக்கியமான அதிகாரிகள் கடமைகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு இதற்காக தங்களோட திட்டமிடலை நெறிப்படுத்துவதற்காக வந்திருக்கின்றார்கள் அந்த ஆளுமைகளை எல்லாம் அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி எமது யாழ்ப்பாண மாவட்ட கிள்ளச்சி மாவட்ட ம மக்களையும் கேவலப்படுத்துகின்ற மாதிரி நடவடிக்கைகள் தொடர்கின்றன முடியாது போனால் நீங்கள் விட்டுட்டு போங்க செய்ய வேண்டுமா இருந்தால் ஒழுங்கா நேர்மையா நியாயமா மக்களுக்காக செயற்பட வாரீங்க உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு வெறீங்க கடைசி நிமிடம் வரைக்கும் எந்த காவாலி கிடைப்பான் எங்கட கட்சிக்கு எங்கட அணிக்கண்டு ஓடி திரியல் இவர்களை கொண்டு வந்து விட்டு மக்கள் முன் வேட்பாளர்களாக நிறுத்திவிட்டு நீங்கள் வாக்கு கேட்கின்றீர்கள் எப்படி மக்கள் வாக்கு போட முடியும் அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு மக்களை வினயமாக கேட்டுக் கொள்வது என்னவென்றால் உங்களுடைய வட்டாரத்தில் வலியோடு உங்களின் தேவை அறிந்து உங்களுக்காக ஆளுமையோடு செயற்பட வல்ல ஒரு நல்லவரை மட்டும் தெரிவு செய்யுங்கள் அரசியல் கட்சியோ அல்லது சுயேட்ச குழுவோ என்று உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள் உங்கள் மத்தியில் இருக்கின்ற நல்லவரை நீங்கள் பிரதேச சபையா இருக்கட்டும் நகர சபையா இருக்கட்டும் மாநகர சபையா இருக்கட்டும் தெரிவு செய்து அனுப்புங்கள் அங்கே ஒரு கட்சி மட்டும் ஆட்சி செய்ய வேண்டிய அவசியம் நல்லவரவராயிருந்தாலும் அவரை தலைவராக்கி அந்த நல்ல மனிதர் அவர்களை வழி நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை அங்கே உருவாக்கட்டும் ஆகவே நாங்கள் இவ்வளவு காலமும் கட்சிகளுக்கு பின்னுக்கும் சுயேட்சைகளுக்கு பின்னுக்கும் தனி மனித சக்திகளுக்கு பின்னுக்கும் நின்று எங்கட இனம் காணாமல் போக இல்லாமல் போக வழிவகுத்ததே தவிர எங்கட இனம் பலம் பெற்று பலமாக இந்த பூமியில் வாழ முடியாத சூழ்நிலை இருக்கின்றது பாருங்கள் ராத்திரி நான் லோங் பஸ் ஸ்டாண்டுக்கு போனேன் கைகால் முழுக்க கடிக்குது முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாளும் யாழ்ப்பாணத்தில் எங்கே போனாலும் கொசு கடியதான் இருக்குது அப்போ கொழும்பில் இதே முப்பது வருஷத்துக்கு மேலே வாழ்ற ஒரு நாள் கூட கொசு கொசு ரோட்டில் வச்சு கழிக்காது அடுத்த நிமிஷம் எங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு கொசு பிரச்சனை என்றால் உடனடியாக அந்த அதுக்குரிய பிஹெச்ஐ தங்களோட வாகனத்தோடு வந்து புகையடிக்கிறார் அதுக்குரிய டிடிடி அடிக்கிறார் அதுக்குரிய மருந்து செய்கிறார் யாழ்ப்பாண மாநகர சபை என்ன வறுமையில் இருக்குதா அல்ல மாகாண மாகாண ஜாழ்பாண மாநகர சபைக்கு எந்த ஒரு மருந்துகளும் பெறுவதில்லையா அல்ல ஒரு கடுமையாற்ற அதிகாரிகள் ஒருத்தருமே இல்லையா ஏன் இப்படி ஒவ்வொரு வீட்டிலும் நாங்கள் காலம் பின்னேரம் அஞ்சு மணியிலேருந்து எட்டு மணி வரைக்கும் ஒரு ஒரு சொந்தக்காரர் வீட்டில் ஒரு விடியம் சம்பந்தமாக டிஸ்கஸ் பண்ண போக முடியாமல் இருக்கு வீடு முழுக்க ஒரே கொசு அப்போ இதுக்கு எப்படி நிரந்தரமான தீவை தீர்வை கொண்டு வர போறீங்க அருமையான கடந்த காலத்தில் அரசு அதிபராக இருந்த வேதநாயன் அவர்கள் ஆளுநராக இருக்கின்றார் ஏன் அவர் சொன்னவர் அத்துமீறி கட்டின கட்டணங்கள் எல்லாம் உடனடியாக தூக்கி அறிங்க உடைச்சறிங்க நானே எந்த காணொலியில் எங்கெங்கு அத்துமீறி ஆளுநர் நடந்து போகட்டும் என் ஜாழ்ப்பாணத்தில் ஹாஸ்பிட்டல் ரோடில் நடந்து போகட்டும் சிம்பிளா ஒரு சின்ன பிள்ளை பத்து வயசு பிள்ளைக்கே தெரியுமே இந்த என்க்ரோச் பண்ணப்பட்டிருக்கேன் அந்த கட்டிடங்களை உடையங்கள் அன்றைக்கு கிளீன்ஸ் நிலங்காண்டு போலீசார் வந்து நின்ற மோட்டார் சைக்கிள் இல்லாமல் எடுத்து கழிச்சு போட்டு படம் எடுத்துச்சுனா இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் ஒரு பொதுமகன் வீதியோரமாக நடந்து போகிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கா வழி இருக்கா இடம் இருக்கா புறகேன் ஆளுநர் புறகேன் எம்பி புறகேன் கமிஷனர் ஒருத்தருமே செல்வே இல்லையே அது தன்பால நடக்குமே இவ்வளவு கோடானு கோடி சொத்து பணங்களை சம்பளமாக அவர்களுக்கு வழங்கி இன்று வரைக்கும் இவர்கள் செய்கின்ற கடமை என்ன இங்கே என்ன நடக்கின்றது ஆகவே ராணுவமயமாக்கலை என்பிபி அரசு வடகிழக்கு தமிழர் பிரதேசங்களை பிரதேசங்களில் விடுகின்ற தவறான நடவடிக்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு கேட்கின்றது எமது மக்களின் எதிர்பார்ப்பு கடந்த கால அரசாங்கங்கள் செய்த அதே தொடர்ச்சியான வேலைகளை என் அரசு செய்யக்கூடாது என்று வேண்டி நிற்கின்றது அதே வேலை என்ன நடக்குது என்றால் இங்கலந்த என்ற சித்திரை சித்திரைவதை முகாமை பற்றி சொல்லுகின்றார்கள் உயிரோடு உயிரோடு ஒப்படைக்கப்பட்ட எங்கள சொந்தங்களுக்கு என்ன நடந்தது என்பதற்கு விசாரணை கமிஷன் என்பிபி அரசு உடனடியாக வைக்க வேண்டும் உயிரோடு ஒப்படைக்கப்பட்ட வெள்ளை மாநில கடத்தப்பட்ட எத்தனையோ கடற்படை முகாமுக்குள் இரகசிய முகாம் இருந்திருக்கு ஜோசப் கேம்புக்குள்ள இரகசிய முகாம் இருந்திருக்கு கொழும்புல காவருக்குள்ள இரகசிய முகாம் இருந்திருக்குது சித்திரை வதை கூடங்கள் இதை அரச படைகளையே அரச படைகளை சேர்ந்தவர்களே நடத்தி இருந்திருக்கின்றார்கள் ஆகவே இவற் இவற்றை சரியாக அடையாளம் கண்டு தொடர்ச்சியாக ஏற்படுத்தப்பட்ட இன கலவரங்கள் யாரால் உருவாக்கப்பட்டதோ அவர்கள் எல்லாம் நீதிக்கு முன் கொண்டு வரப்பட வேண்டும் இதே எங்களுடைய யாழ்ப்பாண நூலகத்தை எரிக்க வந்த ஜுஎன்பி அரசு அமைச்சர்கள் அனைவர்களையும் நீதிக்கு முன் கொண்டு வர வேண்டும் அவர்கள் யாரால் வழிநடத்தப்பட்டார்கள் பட்டலந்தையின் கதாநாயகன் ரணில் விக்ரமசிங்காவும் எங்களுடைய இனப்படுகொலைகளின் ஒரு சூத்திரதாரியாக இருப்பதாக தமிழ் மக்கள் சந்தேகிக்கின்றார்கள் ஆகவே ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் மீது உண்மை எதுவென அடையாளம் கண்டு அனைத்து இணை படுகொலைகளின் சூத்திரதாரிகளையும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே பதினெட்டுக்கு பின்னர் நடந்த ஒட்டுமொத்த தமிழ் இளைஞர்களின் படுகொலைகள் காணாமலாக்கப்பட்ட வெள்ள வேன்கள் அனைத்தும் அக்குவேறு அணிவராக விசாரணை செய்து வெளிக்கொரணப்பட வேண்டுமென்றது என்பதை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜன்னநாயக அமைப்பு அன்புத்தோழர் அனுரக் குமார திசைநாயக்க அவர்களிடம் வேண்டி நிற்கின்றது அவர்கள் தாங்கள் வெற்றி பெறுவதற்காக மக்களை ஏமாற்றி மக்கள் முன் நடனமாடி செய்கின்றார்கள் தவிர அவர்கள் உளமாற இந்த நியாயங்கள் மக்கள் முன் வழி கொண்டப்பட வேண்டும் இந்த நியாயங்கள் மக்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்ற என்ன கரு அவர்களுடைய அடிமெனதில் இல்லாதது தான் இப்பேற்பட்ட நடவடிக்கைகளுக்கு முக்கியம் கோரிக்கை இப்போ என்பிபி அரசு அதை அடிக்கடி சொல்லுனோம் நாங்கள் அஞ்சு மாதம் ஆறு மாதம் நாலு மாதம் உண்டு உண்மையாகவே ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு நீண்ட நாட்கள் கொஞ்சம் தேள்வ சரியோ அதை நாங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும் ஆனால் எப்படி கருதிநாளின் அவர்களின் கோரிக்கை செவிமடத்து ஏப்ரல் மாதம் தேதி அசாத்தம் சுவிசிலிருந்து கொண்டு வந்து கென உண்மையால் வழி கொண்டு வந்து மிக உற்சாகமாக செயற்படுகின்றார்களோ உங்கள் கண்முன் உயிரோடு இன்றைக்கும் உயிரோடு இருக்கின்றவர்கள் உயிரோடு ஒப்பந்த ஒப்படைக்கப்பட்ட எங்களோட சொந்தங்களுக்கு என்ன நடந்தது முதலாவதாக இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்றது ஒரு வார்த்தையே ஒரு அன்பகுமார திசநாயக்க அவர்கள் சொல்ல வேண்டும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு முன்னதாக காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு உண்மையாக என்ன நடந்தது பிறகு நீங்கள் எப்படி நடந்த எப்படி போச்சு என்ன நடந்து அங்கே இருக்கணும் இல்லையா இதுகளை பற்றி கதையை விட்டுட்டு உண்மையாக என்ன நடந்தது முதலைக்கு அவர்கள் உணவாக வீசப்பட்டார்களா அல்லது நடுக்கடலுக்குள் கொண்டுவே அவர்களை எல்லாம் தூக்கி போட்டு அழிச்சீர்களா என்ன நடந்தன்ற உண்மையே நூறு வீதம் எதிர்பார்ப்போடு நாங்கள் அன்ரோகுமாரதி திசநாயக்காவை நம்பியிருக்கிறோம் அந்த உண்மையை முதல் கொண்டு வேண்டும் என்று வினயமாக அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு கேட்டு நிற்கின்றது கொடுமையான பயன்முறைகளை இராணுவத்தினர் செய்திருக்கிறார்கள் என்று இந்த படை தளபதியே இந்த நடவடிக்கையில் ஈடுபட்ட படை தளபதி சரப்பன் செய்ய கூறியிருக்கார் இதை விட ஆதாரம் என்ன இதுக்கு நடவடிக்கை என்பிபி எடுக்கணும் நிச்சயமாக படத்துறை தளபதியாக இருந்தவர் சரத்பன்சுகா அவர்களின் கருத்துக்கள் ஆலோசனைகளை உள்வாங்கி உண்மைகளை கண்டுபிடிக்க ஜனாதிபதி அன்பகுமார திசநாயக்க முயற்சிக்க வேண்டும் அவர் நேற்றைய தினம் கூட சொல்லியிருக்கின்றார் இந்த விடயங்கள் சம்பந்தப்பட்ட விடயத்தை தன்னிடம் பொறுப்பு தந்தால் தான் நிச்சயமாக உண்மைகளை சரியான குற்றவாளிகளை வழி கொடந்து அதற்கு உதவுறதாக அவர் உறுதிமொழி வழங்கியிருக்கார் இதே சரத் பொன்சுகாதான் சொன்னவர் கிளிநொச்சியில் தாங்கள் விடு விடுதலை புலிகளுடன் ஆன யுத்தத்தில் திரும்பியோடு சொன்னவர் அப்போ உண்மையாகவே யுத்தத்தில் திரும்பியோடுன இராணுவம் திருப்பி யுத்தம் மௌனிக்கப்படுற சூழ்நிலைக்கு விடுதலை புலிகளை கொண்டு போய் இருக்கின்றால் விடுதலை புலிகளிடம் அந்த சந்தர்ப்பத்தில் இளைஞர் பலம் இல்லாத முக்கிய காரணம் தான் அங்கே காணப்பட்டிருக்கு இன்றைக்கு இதே இளைஞர்கள் அன்றைக்கு இதை பலப்படுத்த இந்த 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 பாத்திரத்தில் பங்களிக்க வேண்டிய வயசு யொத்த இளைஞர்கள் இன்றைக்கு தமிழ் மக்களை தாங்கள் ஆளுகின்றோம் என்று ஓடி வருகின்றார்கள் இவர்கள் அந்த சந்தர்ப்பத்தில் அந்த மக்களுக்குண்டே மக்களின் வத துன்பம் துயரம் படுகொலைகள் இந்த அழிப்புகளை தவிர்க்க உதவாமல் இன்றைக்கு அரசியல் வைக்க தலைமை கொடுக்க வருகிறோம் ஆகவே உண்மை நிலைகளை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் அனுரகுமார திசநாயக்க அவர்களும் கட்சியை வளப்படுத்தி பலப்படுத்தி செல்வதாக இருந்தால் முன்னாள் தளபதி சரத்பன்சுகா அவர்களின் ஆலோசனையையும் அவருடைய பங்களிப்பையும் கூட பெற்றுக்கொள்ளலாம் இது எப்படி இருந்த போதிலும் தமிழ் மக்களுக்குத்தான் இங்கே தொடர்ச்சியாக எல்லா இழப்புகளும் பண இழப்பு உயிரிழப்பு சொத்துழப்பு அனைத்தும் தமிழ் மக்களுக்கு தான் நடந்திருக்குது கூடுதலாக ஆகவே தமிழ் மக்களுக்கு ஒரு நியாயமான தீர்வை உண்மை நிலையை எடுத்து சொல்ல அன்றகுமாரதி திசைநாயக்க அரசு முன்வர வேண்டும் அப்படி வந்து அந்த விடயங்களை வெளிக்கிறது ஊடாகத்தான் அனுரகுமார திசநாயக்காவின் அரசு சொல்லி வருகின்ற ஒற்றுமை என்ற கருத்து பலம் பெறும் நம்பிக்கை பெறும் தமிழ் மக்கள் மத்தியில்